ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? vinayakachathurthiக்கு தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. vinayakachathurthiக்கு மட்டும் இல்லை, நம்ம அடிக்கடி வீட்டில் வாரத்தில் ஒரு தடவை கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதும் கூட. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் இது. அங்கே எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். எப்பவும் பால் கொழுக்கட்டைக்கு ஊற வச்சு ஆட்டுனாலும் சரி, மாவை அப்படியே சுடு தண்ணி ஊற்றி பெரட்டுனாலும் சரி, நீங்கள் எந்த மெத்தடில் செய்கிறீங்களோ அது மாதிரியே செஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக இது மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். நான் அரைச்ச மாவில் ஒரு பிஞ்ச் உப்பு நெய் சேர்த்து வணக்கி இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இறுக்கி பிடிக்கக்கூடாது. கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. ரெண்டு மூடி தேங்காய் துருவி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டாவது பால் முதல்ல சேர்த்திக்கலாம். கெட்டியான பால் கடைசியில் சேர்த்திக்கலாங்க. ரெண்டாவது பால் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். தேங்காய் பால் லேசாக சூடானா போதும். அதில் நம்ம பிடிச்சு வச்ச கொழுக்கட்டைகளை அதோடவே சேர்த்தி வேக வச்சுக்கலாம். ஒரு சிலர் இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக வச்சு இதை பாலோட கலந்துக்குவாங்க. ஏற்கனவே வணக்கின மாவுங்கிறதுனால நேரடியாக இப்படி தேங்காய் பால்லையே வேக வச்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்திக்கலாங்க. இல்லைன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்து கட்டி ஆயிரும். உடனடியாக கரண்டி போட்டு கலக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். தேங்காய் பால் ரொம்ப கொதிச்சு வந்தாலும் திரி திரியாக வந்துடும். அதனால் ஓரளவு வெந்ததும் இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நேரடியாக சேர்த்துற இது சுத்தமான கல் தூசி இல்லாத நாட்டு சர்க்கரை. அது ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்தி கொதிக்க வச்சு வடிகட்டியில் வடித்து கூட சேர்த்திக்கலாம். இப்போ கரண்டி போட்டு லேசாக கலக்கி விடலாங்க. எல்லாம் வெந்து கெட்டியாயிருச்சு. இப்போ கடைசியாக எடுத்து வச்ச இந்த கெட்டியான தேங்காய் பாலை சேர்த்திக்கலாங்க. வெறும் தேங்காய் பாலுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ கெட்டியாச்சுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அது ஒரு சின்ன ட்ரிக்கு. தேங்காய் அரைக்கும்போது ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக மாறிடும். எப்போவுமே பால் கொழுக்கட்டை இந்த மாதிரி கெட்டி பதத்தில் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஊற்றும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.